ஸோ திருப்பி திருப்பி அந்த பய உணர்வு உள்ள அந்த சுச்சுவேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவாங்க. சில பேர் வந்து கேட்பாங்க என்கிட்ட, மேம் நான் எதுவுமே ஆயில் ஐட்டம் சாப்பிட்றதில்ல, நான் தண்ணி அடிக்க மாட்டேன், தம் அடிக்க மாட்டேன், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ஏன் மேம் இந்த வியாதி வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிச்சோன்னா எனக்கு சுத்தமாக அந்த பயம் போயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். பய உணர்வுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணுன்றதை ஒவ்வொரு வீடியோவாக சொல்லிகிட்ருக்கேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு வந்து எதனால் உங்களுக்கு பயம் வருது அப்படின்றத பாருங்கள். அப்புறம் நம்பிக்கையோடு இருங்க, என்னால் முடியும் அப்படின்றத பற்றி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஹெல்ப், உங்களால் முடியலை அப்படின்னா சைக்காலஜிஸ்ட்டை ஹெல்ப் கேளுங்க. பய உணர்வு இருக்கிறவங்களோடையே நீங்கள் கனெக்டாக இருக்காதீங்க அப்படின்றது தான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்ன, அதாவது ஃபஸ்ட்டு செல்ஃப் ரியலைசேஷன். உங்களோட பவர்ஸ் என்ன, வீக்னஸ் என்ன, நீங்கள் எதனால் பயப்படுறீங்க அப்படின்றத உணர்ந்து, ஒன்று அதிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னா அந்த பயம் கொடுக்குற விஷயத்த மீண்டும் மீண்டும் செய்யும்போது அந்த பயத்துலேருந்து நீங்கள் வெளில வந்துடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வந்து அந்த க்ளோஸ்டு ரூமுக்கு பயப்படுவாங்க. சில பேஷண்ட்ஸ்க்கெலாம் எம்ஆர்ஐ எடுக்கவே முடியாது, செடேஷன் கொடுத்து தான் எடுக்க முடியும். ஸோ திருப்பி திருப்பி அந்த பய உணர்வு உள்ள அந்த சுச்சுவேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவாங்க. அடுத்தது நீங்கள் பண்ண வேண்டியது வந்து, இப்போ இது செல்ஃப் ரியலைசேஷன் இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங். அதாவது உங்களுக்கு வந்து இப்போ வந்து தைரியம் இல்லாமல் பயப்படுறீங்க அப்படின்னா, நான் தைரியசாலி, I am courageous being, I am powerful being, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனை நீங்கள் அந்த பயம் சார்ந்து அதை அப்படியே ஆப்போசிட்டாக ஆப்டமிசம் பெசிமிசம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படியே பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிக்கணும். பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிச்சோன்னா எனக்கு சுத்தமாக அந்த பயம் போயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களோட சக்ஸஸை என்ஹான்ஸ் பண்ணுறீங்க. ஓட்டப்பந்தயம் எல்லோரும் ஒரு 10 பேர் நல்லா ஒரு விசில் ஊத போகிறாங்க, அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் எல்லாம் நிற்கிறாங்க. நம்மளை பற்றி மட்டும் நினச்சி கண்டிப்பாக நான் என்னோடய ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்து இந்த ஓட்டப்பந்தயத்தில் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினச்சா நம்ம அந்த சக்ஸஸ் ரேட்டை அதிகப்படுத்துகிறோம். அதை விட்டுட்டு இந்த பக்கம் திரும்பி அப்பா இவன் இருக்கானா, அச்சுச்சோ இவன் இருக்கானா, நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கனே நம்ம தாட் லெவலில் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிப்போமா? ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டியே கிடையாது. ஸோ அதனால் நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறனால மட்டுமே எல்லாமே நம்ம லைஃப்பில் பாசிட்டிவாக அமைஞ்சிருமா அப்படின்னா கிடையாது. இப்போ நீங்கள் டெய்லி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், இப்படி தான் நான் சாப்பிட்றேன். சில பேர் வந்து கேட்பாங்க என்கிட்ட, மேம் நான் எதுவுமே ஆயில் ஐட்டம் சாப்பிட்றதில்ல, நான் தண்ணி அடிக்க மாட்டேன், தம் அடிக்க மாட்டேன், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ஏன் மேம் இந்த வியாதி வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணுறனால நீங்கள் வியாதியே இல்லாமல் இருப்பீங்க அப்படின்றது 100% கேரண்டி கிடையாது.
ஆனால் நீங்கள் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் வர்றதுக்கான அந்த ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆல்கஹால், ஸ்மோக்கிங், இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா வியாதி வர்றது 100% அது கேரண்டி. இப்படி தான் சொல்லி அவங்கள வந்து மாற்றுறது. ஸோ பாசிட்டிவாக நினச்சா நம்ம அந்த பயத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டியை நம்ம அதிகப்படுத்துகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ அதனால் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது பயத்துக்கு நாங்கள் எல்லாம் அந்த பயத்தோடு வர எல்லா பேஷண்ட்க்கும் கவுன்சிலிங் பண்ணும்போது ஒரு காமன் ஃபேக்டரை நான் ஐடென்டிஃபை பண்ணேன். என்ன அந்த காமன் ஃபேக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மொபைலில் ஏதாவது யூடியூப்பு, ஷார்ட்ஸு, ரீல்ஸுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறாங்க. அவங்களுக்கு மினிமம் அந்த 1 hour பார்க்குற ஹேபிட் இருக்குது எல்லாருக்குமே. அது எதனால இது வந்து அந்த ஃபியர் ஃபேக்டரை அதிகப்படுத்துது அப்படின்றத நான் அதுக்கப்புறம் ரீட்ரோஸ்பெக்டிவாக அனலைஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சது. அவங்க எல்லாருமே அந்த நைட்டு, அதாவது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நம்ம சப்கான்ஷியஸ் பிரெயினுக்குள்ளே போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம தூங்க போகிறதுக்கு 1 hour முன்னாடி, காலையில் தூங்கி எந்திரிச்சா ஒரு 1 hour, இந்த நேரத்தில் நடக்கிற விஷயங்கள் நம்ம பிரெயின் வந்து அழகாக அதை வந்து கேப்சர் பண்ணி உள்ளே வச்சுக்குது. ஸோ நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய கண்டென்ட் கொடுக்குறோம், பிரெயினில் போய் அதெல்லாமே அந்த டேட்டாவாக சேவ் ஆகுது. பிரைட் ஆப்ஜெக்டை பார்த்துட்டு படுக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா அடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்ல தூக்கம் வர்றதில்ல. சில பேர் நான் மொபைலை வச்சுட்டு தூங்கிடுவேன் மேம் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த டீப் ஸ்லீப்க்கு போகிறாங்களா அப்படின்னா இல்லை. ஸோ அவங்களுக்கு அடுத்த தூக்கத்தோட அந்த சைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, ரெம் நான் ரெம்மு. ஸோ ஒரு 6 தடவை அந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகி நல்லா தூங்கினோம்னா தான் நமக்கு டீப் ஸ்லீப் நல்லாவே போதுமான அளவு கிடைக்கும். இது வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஆனால் தூங்க போகிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் மொபைல் பார்க்குறனால அந்த ஸ்லீப் சைக்கிள் அடுத்த 3 மணி நேரத்துக்கு நல்லா இருக்கிறதில்ல, அதை யாருமே உணர்றதில்ல. அதனால இந்த பய உணர்வு அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் அதிகமாகுது. அதனால டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டியில் அவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் மிஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்து என்ஹான்ஸ் ஆகிடுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மொபைலுக்கு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் 1 hour இல்லை 2 மணி நேரம் பார்க்க மாட்டேன், காலைல தூங்கி எழுந்திரிச்சோடனே ஒரு 1 ஹவருக்கு மொபைல் பார்க்க மாட்டேன் அப்படின்ற இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஸோ இதுவும் தான் நம்ம வந்து பயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கான முக்கியமான ஃபேக்டர். ஸோ இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்களால் எந்தெந்த விஷயங்களை செய்ய முடியுதோ செய்யுங்க. உங்களால் இதெல்லாம் செஞ்சு உங்களால் வெளியில் வர முடியலன்னா நீங்கள் எங்கள் ஹெல்ப் தேடி வரலாம். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.